மீனராசினாவே ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், நல்லா தெரிஞ்சுங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு ராஜா, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல திருமணம் நிறைய பேர் நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், ஆசைப்பட்ட விஷயம் அடையிறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் அடிக்கும். கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்குது. நல்ல காரியம் உங்க பக்கம் கண்டிப்பா அனுகூலமா இருக்கு, பாத்துக்குங்க. இந்த மீனராசியை பொறுத்தவரைங்க டைமிங் பக்காவா இருக்குது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த மீனராசி என்பவர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தான் இந்த மீனராசி. எப்போதுமே சரி, மீனராசினாவே ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க எல்லா கலைகளுமே கத்துக்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் மீனராசிக்கிட்ட நிறைய உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும் பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மீனம். மீனம் மீனம் மீனம். கற்பனையான ராசி, கலைகளை விரும்பக்கூடிய ராசி, நல்லா டேலண்டான உணவு உள்ள ஒரே ராசினா அந்த மீன ராசி மட்டும்தான். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, உங்க ராசியில தான் சுக்கிரன் உச்சமாவார். இந்த வீடியோவை தயவு செய்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசியில சுக்கிரன் உச்சமா ஆகவாரு. உங்களுடைய விதி ஜாதகத்துல, அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு அவர் மட்டும் பாத்துங்க. ஏன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா நீங்க சுக்கிர தசை அட்டன் பண்ணுவீங்க. அப்ப ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லவரா கெட்டவரா மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு இந்த பலனை வச்சீங்கன்னா கரெக்டா மாறாது. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடலுங்க. உயிருங்கிறது எது? உங்களுடைய இப்ப விதி ஜாதகம் தாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் நான் என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு பொது பலனா எடுங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பலன் எடுங்க சொல்லி நம்ம எல்லா வீடியும் சொல்ல காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். நல்லா தெரிஞ்சுங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சுசு பங்களா, ரியல் எஸ்டேட்ஸ், இது எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்துட்டா போதுங்க. பொழுதுபோக்கு, கலைத்துறை, இசைத்துறை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் எல்லாமே ஜெயம் தான். அதனாலதான் சுக்கிர தசை வந்தா, சுக்கிர புத்தி வந்தா ஏன் ஜாதகம் எடுத்து வேகமா ஓடுறாங்க தெரியுமா? இதான் காரணம். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு ராஜா, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப ஏன் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்துல இருக்காரு தெரியுமா? உங்க ராசிக்கு அவர் வந்து உங்க ராசியில உச்சமா வர அவர் ரெண்டாம் இடத்தை எட்டாம் இடத்துக்கு நேரா பாக்குறாரு பாருங்க, சரியான நேரம். அப்ப ஜாதகத்துல யாருக்கு சுக்கிரன் இருக்கோ திடீர் யோகங்கள் காத்திருக்குது மீனராசியை பொறுத்தவரை. நீங்க ஏழரை சனியை கண்டு பயப்படவே பயப்படாதீங்க. ஏழரை சனியுடைய தாக்கம் இப்ப குறைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு பகவான் சனி பகவானா பாக்குறார். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. 2.5 வருஷத்தை முடிச்சிட்டீங்க, அடுத்த 2.5 வருஷம் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்ப அந்த பாதிப்பு குறையதான் குறையும். அது இல்லாம உங்களுக்கு செவ்வாய் சூரியன் எல்லாமே இணைஞ்சு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல விருச்சிக ராசியில இணைஞ்சிருக்குது. வருமானத்துக்குள்ள கிரகம் பக்காவா இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, காசு பணத்துல வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய கஷ்டப்பட்டது யாருன்னா மீனராசி. மீனராசி நான் எழுதியே கொடுப்பேன். காசு பணமே அறவே சேமிப்பே இல்லை. ஏப்ரல் மாசத்துல இருந்து எடுத்துக்குங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, வருமானத்துல பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல செலவு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம தன்மையை பார்த்துட்டேன், வேலை நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்கல. இப்ப ரீசெண்டா பாருங்க, செப்டம்பர் அக்டோபருக்குள்ள பாருங்க, நிறைய பேர் வேலை உத்தியோகம் சரி இருந்திருக்காது, வேலையை நிறைய பேர் விட்டுருப்பாங்க பாருங்க. கேளுங்க, சொல்லுவாரு, மேல அதிகாரிட்ட பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை கண்டிப்பா எனக்கு இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, தயவு செய்து உங்க ஜாதக தசாபதி சரி இல்லாவிட்டால் இது மாதிரி ஒரு அதிகாரி பிரச்சனைகள், தொழில் உத்தியோகத்துல ஒரு தடைகள், தாமதத்தை நீங்க சந்திக்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். லாப வருமானமோ, வேலையோ, தொழிலோ, உத்தியோகமோ ஏதாச்சும் ஒரு விஷய தடங்களை நீ கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள், திருமணத்தை தாமதமாகிறது, தடையாக இருக்கக்கூடிய அமைப்புகள், பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு வில்லங்கம், ஏதாச்சும் ஒரு தடை, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். ஏன்னா அதிக ஜாதகம் மீனராசியில் அம்மன் கொடுத்தது, அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா நீங்க மட்டும்தான், மீனராசி மட்டும்தான். அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க, அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன் இப்ப நிறைய விஷயம் நல்ல விஷயம் வருதான், இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. குரு ராசியை பாக்குற அவ்வளவுதான் முடிஞ்சு. குரு மட்டும் ஜாதகம் நல்லா மட்டும் இருந்துட்டாருன்னா இப்ப பாருங்க, திருமணம் எத்தனை பேருக்கு மட்டும் நடக்க மட்டும் பாருங்க. இந்த காலகட்டத்துல திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், ஆசைப்பட்ட விஷயம் அடையிறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. இப்ப அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கு பாத்தீங்களா? அந்த வில்லங்கத்துக்கு இப்ப அரசாங்கம் மூலமா நீங்க மூவ் பண்ணி பாருங்க. உங்க பக்கம் தீர்ப்பு எழுதலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா இது நடக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா. இப்ப எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, உடனே லோன் சாங்ஷன் ஆகும். இது கண்டிப்பா நடந்தே தீரும். பேங்க்ல எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். நல்லா பாத்துக்கணும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். தனியார் பேங்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் இருக்கட்டும், மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்க அனைவருக்குமே வேலை கிடைச்சிருக்கணும். இல்லை வேற கண்ட்ரியை மாத்திருக்கணும், இல்லை ஏதாச்சும் வேலையை இப்ப மாற போறீங்க. கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மாறுவீங்க பாருங்க. ப்ரொமோஷன் காத்திருக்கு. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் ஹெல்த்ல நல்ல ஒரு மாற்றம் இனிமேல் வரும். இதை எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதி தொழிலை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலை பண்ணுங்க. நல்ல டைம் பக்காவா இருக்கு பாத்துங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, ரெண்டாம் இடத்தை அவர் பாக்குறாரு. கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாத பார்த்து பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டுல நிறைய பேர் இருப்பீங்க, இருக்கணும் மீனராசியில. இல்லைன்னா பேங்க்ல வேலை பார்க்கணும், கண்டிப்பா இருப்பீங்க. இல்லைன்னா மருத்துவத்துறையில கண்டிப்பா நீங்க நிறைய பேர் இருப்பீங்க. கொடுக்கல் வாங்க பிசினஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, mechanical field, ITI field, real estate business, share marketing, இதெல்லாம் சூப்பரா போகும் பாருங்க. கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்குது. நல்ல காரியம் உங்க பக்கம் கண்டிப்பா அனுகூலமா இருக்கு, பாத்துக்குங்க. இந்த மீனராசியை பொறுத்தவரைங்க டைமிங் பக்காவா இருக்குது. இனிமே ஏழரை சனி பாதிப்பை விட்டுருங்க. எல்லாருமே நம்ம ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்போம். நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தரவுல கண்டிப்பா வாங்க. இப்ப இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் வரும். கண்டிப்பா ஜாதகத்துல சுக்கிர பகவான் மட்டும் எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு பலனை. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும் தெரியுங்க? அதுல புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா டேலண்டான குணம் நிறைய இருக்கும். அறிவாற்றல் கூட நிறைய இருக்கும். அனுசரிச்சு போற குணம் நிறைய இருக்கும். விடாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி வெற்றி அடைய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நல்ல விஷயம் நல்ல காரியம் குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும்போது பாத்துக்கணும். சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
காதல் திருமணம், குழந்தை வைக்க ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம், அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பணப்புலங்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க. நான் சொல்றது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா, எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, ரொம்ப ஹார்ட் ஒர்க், நிறைய கடுமையா உழைப்பாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப விரைய செலவு, வருமா வரவு கத்த செலவுகள் எல்லாமே இன்கமே சுத்தர நிக்கல, ரொம்ப கஷ்டத்துக்கு ரொம்ப உள்ளாகிட்டாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் குறையும் பாத்துங்க. லாபம், வருமானம், தொழில், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா தெரிஞ்சுக்கணும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பராக இருக்கு. நான் சொல்றது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே கெட்டது நடக்காது. கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், திடீர் யோகம், திடீர் லாபம், வருமானம், இது எல்லாமே சூப்பராக இருக்கு. ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் போவீங்க. இதுக்கு முன்னாடி காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, நீங்க ஏமாற மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரம்னு ஒண்ணு வரும். இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது தெரியுங்களா? இவங்களை மாதிரி யாரும் அறிவை யோசிக்க முடியாது. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிச்சு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சரி, எது வந்தாலும் இந்த ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. என்னையுமே உங்க பக்கம் ஜெயமா தான் இருக்கும். இப்போ சுப செலவு, சுபகாரியம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இவங்கெல்லாம் சொல்றேன் செம்மையா இருக்கு. அடுத்து செல்போன் சார்ந்த துறை, இந்த காற்று மூலமாக உள்ள துறை எல்லாமே பக்கவா இருக்கும். கணிதத்துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை எல்லாமே சூப்பரா நீங்க ஜொலிக்க போறீங்க. லைஃப்ல இப்போ ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். எந்த ஒரு கெட்ட விஷயமும் இந்த ரேவதி நட்சத்திரம் கண்டிப்பா நடக்காது, பாத்துக்கோங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய திடீர் யோக பயிற்சியாகவே அமைகிறது.